ஸ்ரீபதியான பரம கருணாமூர்த்தியான சக்கரவர்த்தி திருமகனான எம்பெருமானுடைய குணங்களை நாரதர் மூலமாக வால்மீகி கேட்டார். Guru அப்படிங்கிறவர் எப்படி இருந்தால் அந்த சிஷ்யனானவன் கரையேறுவான். இந்த சிஷ்யனுக்கு தகுதி கிடையாது. சிஷ்யனை பொறுத்த பரியந்தம் அவன் தகுதி இல்லாதவனாக தான் இருக்கணும். அப்படி உள்ளவனை ஒரு Guru முன்னேற்றினாதான் அவர் உயர்ந்த குருன்னு சொல்ல முடியும். அழுக்கா உள்ள வேஷ்டியை பளிச்சுன்னு ஆக்கினாதானே அந்த டிடர்ஜென்ட்டுக்கு பெருமை. வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறதையே வெள்ளை வெள்ளையர்னு ஆக்கிறதுல என்ன பெருமை இருக்கு? அது மாதிரி என்ன ஒரு தகுதியும் இல்லாததான ஒரு சிஷ்யனை கட்டாட்ச மாத்திரத்தினால கரையேத்தனும் Guru. அப்ப குருவுக்கு தகுதி தேவைப்படுறது. சமி பரீட்ச லோகான் கர்மச்சிதான் நிர்வேதமாயான்னாத்திய கிருதகிருத்தேன தத்விஜானார்த்தம் சஹா குருமேவ கச்சேதி சமித்பாணிம் ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் அப்படின்னு உபனிஷத்து. ஒரு மனிதனானவன் பரீட்ச லோகான் கர்மச்சிதான், இந்த உலகத்தெல்லாம் ஆராய்ந்து செய்ய வேண்டிய கர்மாக்களை செஞ்சு அடைய வேண்டிய பலன்களை அடைஞ்சு அவைகள் அனித்தியம் அப்படிங்கிறத உணர்ந்து மாயப்பிரபஞ்சத்திலேருந்து விடுபடணும் அப்படிங்கிற முமுட்சுத்துவத்தோட குருவை அடையணும். அந்த Guru எப்படி இருக்கணும் அப்படின்னா சமித்பாணிம் ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் அப்படிங்கிறது. இந்த உபனிஷத்தாவது சிஷ்யனுக்கு ஒரு தகுதியை சொல்றது. ஏன்னா அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு பிரம்மசூத்திரம் ஆரம்பிக்கும் போதே பிறகு பிரம்மத்தை பற்றி அறியணும் அப்படின்னு சொன்னா எதற்கு பிறகு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரத்தே சாதுன சதுஷ்டயம் சித்திச்ச பிறகு அப்படின்னு ஒரு வியாக்கியானம் வர்றது. அவ்வளோ தூரம் நாம போக வேண்டாம். Guru அப்படிங்கிறவர் நாம் எந்த விஷயத்தை ஒருத்தர் சேர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதில் அவர் பூர்ணமாக உள்ளவராக இருக்கணும். சப்ஜெக்ட் வைஸே ஒரு சப்ஜெக்டை படிச்சிருந்தா தானே அந்த சப்ஜெக்டை கிளாஸே எடுக்க முடியும். அந்த சப்ஜெக்டை படிக்காதவன் அந்த சப்ஜெக்ட் எப்படி கிளாஸ் எடுக்க முடியும்? ஒரு லௌகீக வாழ்க்கையில டீச்சிங்க்கே இந்த தகுதி தேவைப்படுறது. என்னன்னா இந்த இந்த ரங்கராஜ் பாண்டே ஒரு தடவை சொன்னார், உபன்யாசம் பண்றவா யாருமே உபன்யாசம் பண்றதில்லை சுவாமின்னார் அவர்.
பகவத் குணத்தை சொல்லணுங்கிறது தான் இவாளோட வேலையே. இவா எல்லாரும் ஒரு கவுன்சிலர் மாதிரி, அட்வைசர் மாதிரி, ஜனங்களை திருத்துறவா மாதிரி அப்படி மாறிவிட்டான்னாரு. ஒரு பேசுறதுக்கு நம்ம நம்மளோட விஷயம் பகவத் குணத்தை சொல்றது தானே. வால்மீகி என்ன சொல்லியிருக்கார், வியாசர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றது தான் தர்மத்தை சொல்றது தான். தனிப்பட்ட விஷயத்துல அனலைஸ் பண்ணி பட்டிமன்றத்தில் பேசுற மாதிரி பேசுறதுக்கெல்லாம் நமக்கு தேவையில்லை, நமக்கு அது அவசியமும் கிடையாது. கல்கண்டு திதிக்கும் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு விதமாக சொல்லலாம். இப்போ கல்கண்டு திதிக்கும்னு சொன்னேன், உங்க எல்லாருக்குமே அது காதில் விழுந்திருக்கு, சப்தமாக காதில் விழுந்திருக்கு. என் வாயில ஒரு கல்கண்டை இப்போ நான் வச்சுன்னு கல்கண்டு திதிக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன்னா உங்க நாக்கில் எச்ச விடும். நான் வெறுமனை சொல்றதுக்கும் என் வாயில வச்சுன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் உண்டு. நான் வெறுமனை சொன்னா உங்களுக்கு வெறும் சப்தமாக தான் அது காதுல விழும். நான் அதை அனுபவிச்சுன்னு சொல்லும் போது உங்களை அந்த அனுபவம் தொற்றிக்கொள்ளும். இதுதான் பிரம்ம வித்யாலி. அனுபவத்தோட பேசும்போது கேட்கிறவாளுக்கு அந்த அனுபவமானது பாஸ் ஆகும். அவர்கள் அறியாதபடிக்கு மேனி சிலிர்க்கும், உள்ளம் குழையும், கண்களில் கண்ணீர் மல்கும். இது என்ன என்ன அப்படின்னே தெரிஞ்சிருக்க வேண்டாம். எக்கர்ணநாடியும் புருஷஸ்ய யாத்தா பவப்பிரதாம் கேகரதிம் சினத்தி அப்படின்னு பாகவதன் சொல்றது. இந்த சப்தம் உள்ள போனாலே போதும். பகவத்குணமாகிற இந்த சப்தமானது காது வழியா போனா பக்திஹி உற்பத்தியதே பும்சா, பக்தியை உண்டு பண்ணும், உற்பத்தி பண்ணும் அப்படிங்கிறது. வர்த்தத்தேன்னு சொல்லலை, வளரும்னு சொல்லலை. ஏற்கனவே கொஞ்சம் அவனுக்கு இருந்தது, கதை இதையெல்லாம் கேட்டான், சுவாமி தரிசனம் பண்ணினா, சத்சங்கத்துக்கு போனால் அதுக்கப்புறம் பக்தியானது அவனுக்கு பெருசாச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை. இந்த விதையே போடும், பக்தியை உண்டாக்கும். அது அது யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னா ஆத்மாராமர்கள்ட்ட கேட்கணும், ஞானிகள்கிட்ட கேட்கணும். அதுக்கு ராமாயணமே முதல் கிரந்தமான ராமாயணமே மூணு தகுதி சொல்றது. தபஸ்வாத்தியாய நிரதம் வாக்விதாம்பரம் முனிபுங்கவம் அப்படின்னு மூணு தகுதியை சொல்றது. தபஹா அப்படிங்கிறதுக்கு ஞானம்னு அர்த்தம், அல்லது அனுஷ்டானங்கள் அப்படின்னு அர்த்தம். சுவாத்தியாயம் அப்படின்னு சொன்னா வேதாத்தியன சாஸ்திர ஞானம்னு அர்த்தம். இந்த ஞானம் ரெண்டு வகையா இருக்கு. சாஸ்திர ஞானம்னு ஒன்று, சமயக் ஞானம்னு ஒன்று. சாஸ்திர ஞானம்ங்கிறது புஸ்தகங்களை படிச்சு தெரிஞ்சுக்கிறது. சமயக் ஞானம் அப்படிங்கிறது அது அனுபவத்திலேயே சித்திக்கிறது, வரது.
விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலேயே வேதாந்தகோ பிராமணஸ்யா க்ஷத்ரியோ விஜயீ பவேத் வைசியோ தன சமிருத்திஷாத் சூத்ரஹா சுகம் வாப்னுயாத் அப்படின்னு பல ஸ்ருதி சொல்ற இடத்துல இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொன்னா வேதாந்தகோ பிராமணஸ்யாத்து அப்படின்னு இருக்கு. சஹஸ்ரநாமத்துக்கு முதல்ல பாஷ்யம் பண்ணது ஆச்சாரியால் தான், ஆதிசங்கர பகவத்பாதால். அப்புறம் தான் பராசர பட்டர் பண்றார். ஆச்சாரியால் சொல்லும்போது பிராமணனை ஞானவானா ஆக்கும் சஹஸ்ரநாமம் அப்படின்னு சொன்னா என்ன ஞானம்னு கேட்கிறார் அவர். சாஸ்திர ஞானமா சமயக் ஞானமான்னு கேட்கிறார். இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் அவனுக்கு சாஸ்திர ஞானத்தை கொடுக்குமா சமயக் ஞானத்தை கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி வரத்தே சமயக் ஞானத்தை தான் கொடுக்கும், இது சாஸ்திர ஞானம் இல்லை. சாஸ்திர ஞானம் கல்கண்டு திதிக்குங்கிறது, சமயக் ஞானம்ங்கிறது அது அனுபவம், அந்த திதிப்பை உணர்றது. இந்த ஒரு அனுபவத்தை பகவன் நாம இப்போ குழந்தை தலைவர் சொல்லியிருந்தார், நூறு எட்டு நாள் சொல்ல போறா. பொதுவா சைத்தன்ய மகாபிரபுவனுடைய சம்பிரதாயத்தை அனுசரித்து பிரபுபாதாவால் ஏற்படுத்தப்பட்டது இஸ்கான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அது பெரிய தபஸ்வி, பெரிய மகா, அதில் ஒன்றும் ஆட்சேபனையே கிடையாது. பகவன் நாமாவனுடைய மகிமையை விஸ்தாரமா பிரச்சாரம் பண்றாவா, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதுல அந்த பகவன் நாமாவனுடைய மகிய மகிமையை சொல்ற பாகங்களை மட்டும்தான் நாம் எடுத்துக்கணும். இன்னொன்னு இதை விட மட்டம்னு சொல்றதை எடுத்துக்க கூடாது. அதான் அதுல உள்ள ப்ராப்ளமே. பாகவத வேதத்தை காட்டிலும் பாகவதம் வசத்தின்னு சொன்னா அப்ப வேத மட்டம்னு ஆயிடுறது. நம்ம சாஸ்திரங்கள்ல அந்த அதுக்கு இடமே கிடையாது. அதனால தானே பாஞ்சராத்திரத்தையே அங்கீகாரம் பண்றது இல்லை வைதிகா உள்ளவாளா. ஏன் அங்கீகாரம் பண்றதுன்னா வேதத்தினால வராத ஞானம் பாஞ்சராத்திரத்தினால வருங்கிறத வைதிகாலா உள்ளவா பாஞ்சராத்திரத்தை எடுத்துக்கிறதா எடுத்துக்காம இருக்கிறதா? வைகானசம் பாஞ்சராத்திரம்னு ஏன் பிரிஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வர்றது. புத்தாவதாரத்தை நாம கொண்டாடுறதில்லை. நமோ புத்தாய சுத்தாய தைத்திய தானவ மோகினேன். வேத நிஷித்தம் கூடாது. வேதத்தை சம்மதமான ஒரு சித்தாந்தம் எல்லாமே அங்கீகாரம் தான் நமக்கு. அந்த ஞானம் பகவன் நாம அப்படிங்கிறது ஒருத்தனுக்கு ஞானத்தை கொடுக்கும், சமயக் ஞானத்தையே கொடுக்கும் அப்படின்னு தான் ஆச்சாரியால் சொல்றது. அந்த சமயக் ஞானம் சித்திச்சவரா இருக்கணும், சாஸ்திர ஞானம் உள்ளவரா இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, சத்த முன்னாடி சொன்ன அனுபவத்தோட பேசினாதான் கேட்கிறவனுக்கு அனுபவம் தொற்றிக்கொள்ளும் அப்படின்னு. கேட்கிறவர்களுக்கு நாம் பாதையை காமிக்கும் போது எனக்கு வந்த அனுபவம் வந்த அந்த பாதையை அங்கீகாரம் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரீதியா வாழ்க்கையில ஞானம்ங்கிறது ஒரு க்ஷணத்துல ஏற்படுறது. ஜெயதேவர் பில்வமங்கலம்னு ஒரு மகா பரமகாமி, இதுகிட்ட தான் இருந்தார் அவர், ஒரிசால தான் இருந்தார் அவர்.
ஒரு நாளைக்கு தாசியோட அவருக்கு பழக்கம் உண்டு, வேசியோட. ஒரு நாளைக்கு அவருக்கு அவ அப்பா சிரார்த்தத்தன்னைக்கு அந்த வேசியோட சம்பந்தம் ஏற்படுத்திக்கணுங்கிற எண்ணத்துல இவர் கிளம்பி நதியை தாண்டி ஒரு கட்டை மாதிரி ஒன்றை பிடிச்சுன்னு தாண்டி அந்த வேசி வீட்டு கதவு சாத்தியிருக்க கொல்லை பக்கத்தில் தொங்கின ஒரு கயத்தை பிடிச்சுன்னு உள்ளே வர, அந்த வேசியானவள் இன்னைக்கு உங்கள் அப்பா சிரார்த்தம் இல்லையா, இன்னைக்கு வரலாமான்னு அவ கேட்கறா. நீ எப்படி வந்தேன்னு கேட்டா அவ, கட்டையை பிடிச்சுன்னு வந்தேன், கயத்தை பிடிச்சுன்னு வந்தேன்னா. எந்த கயிறுன்னு கேட்டா, கொள்ளையில் பார்த்தா அது கயிறு இல்லை, ஒரு பாம்பு. அது அது ஒரு எலியை பிடிச்சிட்டு அதை பிடிச்சி இழுக்க முடியாமல் பொந்துக்குள்ளே மாட்டின்னு இருக்கு, அதை பிடிச்சின்னு உள்ளே தொங்கியிருக்காரு இவர். கட்டைன்னு சொன்னியே பாருன்னால அது ஒரு செத்த பொணம். அது ஆற்றுல வந்ததான் அதை ஒரு கட்டையாக நினச்சிட்டு வந்திருக்கா. அப்பா அவ சொன்னா, இப்படி ஒரு அனித்தியமான இந்த சரீரத்துக்கு மேலே இத்தனை ஒரு வெறியா உனக்கு, இதை ஒரு பகவான்கிட்ட நீ வச்சிருந்தேன்னா உன் ஜென்மா கரையே இருக்குமே அப்படின்னு சொல்ல அவ அப்படியே மா அவர் அப்படியே மாறிட்டார். வில்லுமங்கலம் மாறி அப்புறம் பெரிய மகானாயிட்டார். சதாசிவ பிரம்மேந்திரால் சரித்திரத்தில் அதுக்கு ஒரு கதை சொல்லுவா, அது பொருந்தாது. ஏன்னா இந்த காஞ்சிபுரம் பீட்டாதிபதிகள் இருக்கா பாருங்க, அதுல ஒரு நியமம் என்னன்னா பிரம்மச்சரியத்திலேருந்து சந்நியாசம்தான். இந்த கிரகஸ்தரா இருந்து சந்நியாசம்ங்கிறது கிடையாது காஞ்சிபுரத்துல. அப்படிங்கிறதே பிரம்மச்சரிய, இவர் கல்யாணமாச்சு போனார் சம்சாரம் உள்ள விட மாட்டேன்னு சொன்னால்னா ஒரு கதை சொல்லுவா. சதாசிவ பிரம்மேந்திரால் காஞ்சிபுரம் பீட்டாதிபதி தான், அதனால அது பொருந்தாது. இன்னும் சில பேர்களுடைய சரித்திரங்களை எடுத்து பார்த்தோம்னா ரமண பகவான் எடுத்துப்போமே. ரமண பகவான் வந்து எப்படி ஞானியானார் அப்படின்னு அவருடைய கதையை சொல்லும்போது, ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவருக்கு கண்ணாடி முன்னாடி ட்ரெஸ்ஸு மாத்திக்கிறதே நான் அப்படின்னு சொல்றமே, இதுல நான் யாருன்னு அவருக்கு தோணினது. ஒரு கேள்வி வந்தது. இந்த உடம்பை தானே நாம் நாம்னு சொல்றோம், ஆனா அந்த உடம்பை நாம் விட்டுட்டு போறோமே, அப்ப விட்டுட்டு போறது யாரு, இந்த உடம்பு யாரு? இப்படி இந்த கேள்வி வந்து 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 அவருக்கு மோத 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 அது அப்படியே அதை பற்றின ஒரு அனுசந்தானம் ஏற்பட்டு அங்கேருந்து கிளம்பி சிதம்பரம் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து திருவண்ணாமலை போய் மொட்டையடிச்சுன்னு பூணில் கழட்டி போட்டுவிட்டு உள்ளே போய் ஒரு குகையில் உட்கார்ந்துட்டார். வருஷக்கணக்கா ஞானத்தில் இருந்தார் அப்படின்னு இருக்கு அவருடைய சரித்திரத்தில்.
இப்ப அவருக்கு ஞானம் வர்றதுக்கு காரணமா இருந்தது எது? கண்ணாடி முன்னாடி நின்று தன்னை பார்த்தது. அதனால உலகத்துல யாருக்கெல்லாம் ஞானம் வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை பேரும் கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்கோ அப்படின்னு சொல்லலாமா? சரியா வருமா அது? அப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறதே அந்த பாதை எனக்கு தெரியணும். எந்த பாதையை? நாம் போன பாதைங்கிறத காட்டிலும் சாஸ்திரம் சொன்ன பாதைங்கிறது. இப்போ இங்கேருந்து நாம திருச்சி போனோம்னா எந்த கிராமத்து வழியாகவும் பூந்து போகிறதுக்கு எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு இந்த ஏரியா எனக்கு இப்போ அப்படிதான் இருக்கு. ரோடெல்லாம் புது புது வரா மாதிரி தான் இருக்கு. நேற்றுக்கு கார்த்தால கிளம்பி நாலு மணி நேரம் வந்திருக்கேன். கும்பகோணம் தஞ்சாவூர் ரோடு அவ்வளோ மட்டம். ஒர்சுன்னா ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. அது வச்சுப்போம். இப்போ போகிறதுன்னு வச்சுப்போமே, நம்ம எல்லாரும் போன பாதையில தானே நம்ம போகிறோம். புதுசாக நாம் ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கலையே. நமக்கு எத்தனை பாதை பழக்கம் இருந்தாலும் எல்லாரும் போன பாதையில தான் போகிறோம். தெரிஞ்ச ஊர், பார்த்த ஊர், நமக்கு பழக்கமானது அப்படிங்கிறதுக்கே எல்லாரும் போகிற பாதையில போகணும்னா தெரியாத ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு புதுசாக ஒரு பாதையில விட முடியுமா? சாஸ்திரம் காமிச்சப்பா தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரியா காரிய வியவஸ்திதௌ அப்படிங்கிறான் பகவான். இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சாஸ்திரம்தான் பிரமாணம் அப்படிங்கிறார். அந்த சாஸ்திரத்தை நமக்கு டீச்சிங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவாளா இருக்கணும். கவனிச்சு கேட்க வேண்டிய, ஏன்னா ராமாயணத்தை விஸ்தாரமா சொல்றதுன்னு சொல்லிட்டார் அவர். இப்ப சாஸ்திரம் படிச்சிருக்கா ஒருத்தர், ஒருத்தர் ஞானியா இருக்கா ஹிந்து மதத்துல. யாருக்கு நாம மதிப்பு கூட கொடுக்குறோம்? ஞானிகளுக்கு தான், மகான்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அவ சாஸ்திரம் வாசிக்கலைனாலும் அவளுக்கு அனுபவம் இருந்தா அவளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்ப அதுதான் உண்மை. ஆனா இன்னொருத்தருக்கு எடுத்து சொல்லும் போது சாஸ்திரம் வாசிச்சிருக்கணும். அதனாலதான் ஆச்சாரியா பாதாளுக்கெல்லாம் சாஸ்திர ஞானமே. அவளுக்கெல்லாம் ஏன் டீச்சிங் கொடுக்குறா? சாஸ்திரங்கள்லாம் இப்போ இந்த சாதுர்மாசியங்கள்லாம் வந்தால் பிரஸ்தான திரயங்கள்லாம் ஒரு தடவை பாஷ்ய பாடங்கள்லாம் நடக்கும். அது எதற்காக அப்படின்னு சொன்னா, இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது என் புத்தி பிரமாணத்துல நான் பேசக்கூடாது, சாஸ்திர பிரமாணத்துல தான் நான் பேசணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நம்ம ஆச்சாரிய சம்பிரதாய ஆச்சாரியர்கள் யார் எடுத்து பார்த்தாலும் சாஸ்திர பிரமாணத்துல தான் அவ பேசுவாளே தவிர புத்தி பிரமாணத்துல பேச மாட்டா. இந்த சாஸ்திரம் அனுபூதி ரெண்டும் உள்ளவாளா இருக்கணும். தபஸ்வாத்தியாய நிரதம் வாக்விதாம் வரம், பேசுற சக்தி இருக்கணும். சில பேர் சாஸ்திரமும் படிச்சிருப்பா, அனுபவமும் இருக்கும் அவளுக்கு, பேசுற சக்தி இருக்காது. அந்த பேசுற சக்தி இருக்கணும். சில பேர் ரொம்ப நன்னா பேசுவான், தப்ப முத்துக்கோத்தா மாதிரி பேசுவான் அழகா, தப்பு தப்பான விஷயம். இப்படி நாசம் ஐம்பது வருஷமா இப்படி தப்பு தப்பா பேசியே தானே இந்த தேசத்தையே நாசம் பண்ணிட்டான். பேசி பேசியே தானே குட்டிச்சேர பண்ணிட்டான் சொல்லுங்க. தப்ப பேசக்கூடாது.
உண்மையை பேசணும். சத்தியம் வதா அப்படின்னு சத்தியத்தை தான் பேசணும். அந்த வாக்கானது சுத்தி உள்ளதா இருக்கணும். பகவன் நாமா சொல்லக்கூடிய வாக்கா இருக்கணும். அனாச்சாரம் இல்லாத வாக்கா இருக்கணும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அது அன்னசம்ஸ்காரத்வாரா ஆத்ம சம்ஸ்காரம்னு கூடிய மட்டும் நியமங்களோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு காலத்தில் ரொம்ப நியமமாக இருந்தோம். நான் அதை சொல்லிகிட்டே இருப்பேன் திருப்பி திருப்பி. எங்கள் தாத்தா காலத்துலெல்லாம் யார் தொட்டாலும் சாப்பிட மாட்டாங்க தாத்தா. ஸ்திரீக்கள் பஞ்சாட்சர உபதேசம் வாங்கின்னு இருக்கணும், அஷ்டாட்சர உபதேசம் வாங்கின்னு இருக்கணும். அவள் சமைச்சாதான் சாப்பிடுவா, மடிசார் கட்டின்னு. இன்னும் சாதாரணமாக உள்ள தொட்டா சாப்பிட மாட்டா. எங்கள் அப்பா காலம் வரத்தே அந்த அஷ்டாட்சரம் பஞ்சாட்சரத்தை விட்டார் அவர். மடிசார் கட்டின்டா போரும் அப்படின்னார். இப்போ என் காலத்தில் அப்படி இல்லை, ஏதோ கொஞ்சம் சமைச்சு போட்டால் போருங்கிற லெவலில் இருக்கு. ஹோட்டல்லேருந்து வாங்கி கொண்டு வைக்காதபடிக்கு சமைச்சு வச்சா போதும் அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சாப்பாடு கிடைச்சா போதுங்கிற லெவலுக்கு ஆகிடும். இப்படியே இறங்கிட்டே வர்றது நமக்கு எனக்கு எய்த்தாப்புலேயே தெரியறது. பெருசாக நியமங்கள் அந்த காலத்துல எல்லாம் ம மடி அப்பலாம்னே உண்டு. இந்த மடிங்கிறதே இப்போ கிடையாது, மடிங்கிற சப்தமே கிடையாது, அது வேற விஷயம். அதனால பிடிச்சபடியா இருக்க முடியாது, ஓரளவு தவிர்க்கலாம். ஜீவாதாரத்துக்கு என்ன உண்டோ அதை மட்டும் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை தவிர்க்கலாம். அது தோஷம் இல்லைன்னு சாஸ்திரம் சொல்றதுக்கு. ஜீவ ஜீவதாரணத்துக்காக சாப்பிட்ற மத்தியில அது தோஷம் இல்லைன்னு இருக்கு. சுச்சி ருச்சியா அது அந்த ருச்சியா வயர் முட்டை விதவிதமா சாப்பிட்றதே அனாச்சாரமா சாப்பிட்றது தான் தோஷம். அது வாக் சுத்திக்காக சொல்றேன், எல்லாருக்கும் சொல்லலை. நாம பேசுற அந்த சப்தத்துக்கு ஜீவன் இருக்கணும். கேட்கறவாளுடைய ஹிருதயத்துல அது முளைக்கணும், செடியா முளைக்கணும், விதையா விழணும், அது மரமா வளரணும். அதுக்கு தபஸ் வேணும், வாக் சுத்தி வேணும், மனநசீலர்களா இருக்கணும். சதாசர்வ காலம் வம்ப பேசிந்து டிவியை பார்த்துண்டு உலகத்துல உள்ள விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கணுங்கிறது அது தனி விஷயம். கணக்கு தவளையா இருக்கக்கூடாது. இன்னைக்கு என்ன விஷயம் என்ன நாலெட்ஜ் அப்படிங்கிறத நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். அதே சமயம் சதா சர்வ காலம் செல்ல வச்சுன்னு நோண்டிகிட்டே இருக்கிறது, வம்பு பேசுறது, ஊர்வம்பெல்லாம் பார்க்கறது. கிராமிய கீதம் நஸ்ருணுயாத்து அப்படின்னு ஏகாதசத்துல தத்தாத்திரேயர் சொல்றார். நன்னா இருக்குன்னு கூட பகவத் சம்பந்தம் இல்லாத விஷயங்களை காது கொடுத்து கேட்கக்கூடாதுங்கிறார். நன்னா இருக்குன்னு சொல் இருக்குன்னு கூட பகவானுக்கு நிவேதனம் பண்ணாத பதார்த்தத்தை சாப்பிடக்கூடாதுங்கிறார்.
அது எந்த பதார்த்தமாக இருந்தாலும் சுவாமி நைவேத்தியம் பண்ணாத பதார்த்தத்தை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நம்ம பெரியவாள்லாம் வச்சிருந்ததான ஒரு சம்ஸ்காரம். நானு எங்கே சார் போகிறது, நம்ம போய் பிரசாதம்னு உடனே எல்லாருக்கும் கோவிலில் விற்கிற கடை தான் ஞாபகம் வரும். உண்மையை சொல்லணும்னா அந்த சுவாமிக்கும் பிரசாதத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, அது வேறு விஷயம். ஸ்ரீரங்கத்தில் இத்தனை அமக்களை படுறதே, திருப்பதியில் இத்தனை அமக்களை படுறதே, பெருமாளுக்கு என்ன நைவேத்தியம்னு பார்க்குற வாழ்க்கை தான் தெரியும், தறி சட்டி தான். அதனால வந்து பிரசா நம்ம நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கையில் வச்சுருக்கிறத பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடலாமே. கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லலாம், ராமார்ப்பணம்னு சொல்லலாம். பகவான் அந்த கையில் வச்சுருக்கிறத பகவான் சாப்பிட்ற எல்லாம் மனசு தானே, மானச பூஜைக்கு தானே மகிமை கூட. கையில் வச்சுன்னு பகவான் சாப்பிட்ற மாதிரி சங்கல்பிச்சுன்னு நாம சாப்பிடலாமே, அப்ப பகவத் பிரசாதம் ஆயிடும் அது. அப்படி இல்லாத பதார்த்தத்தை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம நாம் தொடக்கூடாது. மனநசீலனா இருக்கணும்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, மேடையில ஏறி ரெண்டு மணி நேரம் ரொம்ப அழகா பேசுவா, கீழே இறங்கிருப்புறம் பார்த்தா லைஃப் ஸ்டைலே வித்தியாசமா இருக்கும் அவளுக்கு. இந்த மேடையில பேசின சப்ஜெக்டுக்கும் அவர் வாழற வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இருக்காது. இப்படி இருக்கக்கூடாது. இது தபஸு. Guru அப்படிங்கிறவாளுக்கு சொல்றேன் இதெல்லாம். நான் இந்த உபன்யாசம்ன்றதே ரெண்டு வகை உண்டு. வயத்து பழப்புக்கு அதுலேயே ஆரம்ப காலத்துலேருந்தே அந்த ஒரு சிஸ்டம் இருக்கு. பிரம்மா, நாரதர், பராசரர், வியாசர், சுகர், இப்படி ஒரு பரம்பரை இருக்கு. இன்னொரு பரம்பரை எடுத்தா ரோமஹர்ஷனர், சூத பௌராணிகர்னு இப்படி தனியாக பிரியார். கதை சொல்றவான்னு ஒரு குரூப் இருக்கா, காயக்கர்கள்னு சில பேர் இருக்கா, பந்திகள்னு பேர் அவருக்கு, பந்திகள்னு பேர், சூத்தர்கள்னு பேர். அவர்கள்லாம் வந்து பாட்டு பாடுறவர்கள், ஸ்தோத்திரம் பண்றவர்கள், புகழறவர்கள். அவர்கள்லாம் தொழிலுக்காக செய்கிறவர்கள். பகவத் குணத்தை அனுபவிச்சு சொல்றவர்கள், அதை தொழிலுக்காக செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவர்கள். அது அனுபவத்துல சித்திக்கணும். அந்த பகவத் குணம் நாம் அனுபவிச்சு பிபந்தம் தொன்முகாம்போஜா சுதம் ஹரிகதாமிருதம் அப்படிங்கிறான் பரீட்சித்து தசமஸ்கந்தத்துல. சுகாச்சாரியால் சொன்ன பாகவதம் பரீட்சித்துக்கு சொல்லல, அவர் அனுபவிச்சு அவர்தேந்து மிச்சம் வழிஞ்சத்தை உங்க நான் சாப்பிட்றேன், உங்க முகத்திலேந்து சுத்தம் நத்து உக்தம், நீங்க சொல்லல, வழியறது. அந்த பகவத் குணத்தை நான் பிபந்தம், நான் குடிக்கிறேன் அப்படிங்கிறார். அது மாதிரி சொல்லணும். இந்த தகுதி எல்லாம் குருவுக்கு. எல்லாத்துக்கும் மேல ஒரு பத்து நாள் ராமாயணம் கேட்டோமா, சுவாமி பத்து நாள் சக்கரவர்த்தி திருமகனான என் பெருமானோட அப்படியே கூட இருந்தா மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லணும். நாரதம் அப்படின்னா நாரம் ததாதீதி நாரதா, பகவானை கையில பிடிச்சு கொடுக்கிறவர்னு அர்த்தம். ஒரு பாமரனுக்கு கூட அந்த பகவத் அனுபவம் ஏற்படணும், உயிரோட்டமாக இருக்கணும் கதை. கண்ணுலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு சொட்டாவது கண்ணுலேருந்து கண்ணீர் வரணும். சிரிக்க வைக்கிறது ரொம்ப சுலபம். ஜனங்களை சிரிக்க வைக்கிற விஷயம் இருக்கு பாருங்க, ரொம்ப ஈஸி. பத்து கா விட்ட படிச்சுட்டு வந்து ஈஸியாக பேசலாம். அழ வைக்கிறது கஷ்டம். சில பேர் அழ வைப்பான், அவங்க அவங்க கஷ்டத்தை சொல்லி அழ வைப்பான் மேடையில், அவன் பிரச்சனையை சொல்லி எல்லாரையும் அழ வைப்பான். அதுவும் கூடாது, என் கஷ்டத்தையும் சொல்லக்கூடாது, சிரிக்க வைக்கிறதும் கூடாது. பகவத்குணத்தை சொல்லி கண்ணில் கண்ணீர் வர வைக்கணும். அசுவன ஜல சீஞ்ச சீஞ்ச பிரேமவேலி போயி தாசி மீரா பிரபு லகன லகி மீரா பிரபு லகன லகி ஹோனி ஹோச ஹோயி மேரே கிரிதர கோபால் துசரோ ந கோழி கார்கால மழை போல கண்ணீர் சேர கல்மணமே நல்மணமாய் கரைய பெற்றோம். நாவுக்கரச நாயனாருடைய தேவாரம். கார்கால மழை போல, ஐப்பசி கார்த்திகை அடமழைன்னு சொல்லுவோமோன்னு நாம, அரை மணி நேரம் பெய்யும் பத்து நிமிஷம் விடும், அரை மணி நேரம் பெய்யும் பத்து நிமிஷம் விடும். அது மாதிரி கண்ணீர் சேர, கண்ணுல கண்ணீர் வந்துட்டே இருக்கணும். கல்மணமே நல்மணமாய் கரைய பெற்றோம். அது மாதிரி பக்தி வரா மாதிரி கதை சொல்றவர்கள்ட்ட கதை கேட்கணும். அது மாதிரி சொல்லக்கூடியவர் நாரதர். இத்தனை தகுதி உள்ளவர், சாஸ்திர ஞானம் உள்ளவர், சமயக் ஞானம் உள்ளவர், வாக் சுத்தி உள்ளவர், மனநசீலர், ஞானி, கேட்கிறவாளுடைய ஹிருதயத்தில் உருக்கத்தை ஏற்படுத்துறவர், பகவானை தரிசனம் பண்ணி வைக்கக்கூடியவர். இப்பேற்பட்ட நாரதரை பார்த்து தபஸ்வி வால்மீகி பரிபப்ரச்சா தபஸ்வாத்தியாய நிரதம் முனிபு வாக்மிதாம் வரம் முனிபுங்கவம் நாரதம் தபஸ்வி வால்மீகி பரிபப்ரச்சா அப்படிங்கிறது முதல் ஸ்லோகம், ராமாயணத்தினுடைய முதல் ஸ்லோகம்.